எம் ஹரிஷ் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். முல்லைநகர் ஆர்வி பாய்ஸ் ஹைஸ்கூல் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க சார். சாட்டர்டே சண்டே வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். நாங்கள் அக்கௌண்டப்பள்ளி மார்னிங் எயிட் ஓ கிளாக் விட்டு நைன் ஓ கிளாக் ஹாஸ்டலுக்கு வந்திருக்கான். அங்கே வந்து ஒரு பையனோட தௌசண்ட் ருபீஸ் இவன் எடுத்ததா சொல்லி வேறு பையன் சொல்லி இவனை டோர் லாக் பண்ணி உள்ளே வச்சு நல்ல பெல்ட்டில் ச அடிச்சிருக்காங்க சார். கையெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க. மார்னிங் லாக் போட்டது மத்தியானம் ஒன்றரை மணி வரைக்கும் உள்ளவே இருந்திருக்காங்க சார். அதுக்கப்புறம் வேறு யாரோ ஒரு பையன் வந்து ஓப்பன் பண்ணி வெளியே விட்டு அப்புறமா அவங்க அப்பாவுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணி எங்களுக்கு தெரிஞ்சு வந்தது.
நீங்கள் ஹெட்மாஸ்டர் வரைக்கும் தகவல் எதுவும் சொல்லலைங்களா?
ஹெட் மாஸ்டர் வரைக்கும் போய் சொன்னோங்க சார். இவனை கூட்டிகிட்டு போனோங்க சார். இவனை கூட்டிகிட்டு போனதுக்கு கௌதமனா தான் அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
ஹெட்மாஸ்டர் என்ன சொன்னாங்க?
ஹெட் மாஸ்டர் வந்து இங்கே சொன்னதுக்கு இங்கே இது ஸ்கூலில் நடக்கலை, ஹாஸ்டலில் நடக்குது, வார்டனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு விசாரித்து அவனை அடிக்கிறதுக்கும் போனார். ப்ளஸ் நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பண்ணுங்கள் இவனை வச்சு வந்துட்டு அந்த பையனையும் நல்லா திட்டினாங்க சார். அவங்க இந்த மாதிரி அடிச்சிருக்கியே சொல்லிட்டு அந்த பையன் கள்ளக்குறிச்சிங்களாம் சார். அந்த ஸ்கூல்லையும் படிக்கலையாம். இவன் மட்டும் நைன்த்து ஸ்டாண்டர்ட் அங்கே படிக்கிறான். ஒரு இவன் கூட இன்னொரு பையனையும் அடிச்சிருக்காங்க சார். அந்த பையன் அவன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். வெளியே சொன்னீங்கன்னா உங்களை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க.